பௌர்ணமி டைமில் வர கிரிவலம் வர மக்கள் வந்து அன்னதானம் வந்து வாங்குறாங்க. பசிக்காக கொடுக்குற அன்னதானத்தை இவங்க ருசிக்காக, ஒரு சிலர் மட்டும்தான் நான் சொல்கிறது, ருசிக்காக வாங்கி அங்கங்கே கொடுக்குறாங்கன்றதுக்காக ஈஸியாக கிடைக்குதுன்னு அங்கங்கே வாங்கி வாங்கி அப்படி அப்படியே வச்சுட்டு போயிடுறாங்க. ரொம்பவே முகசுளிக்கிற வகையில் இருக்குது. எல்லாரும் இன்டென்ஷன் வந்து ரொம்ப பசியோடு வருவாங்க, இவ்வளோ தூரம் மக்கள் நடக்கிறாங்க, அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும், போய் சேரணும் அப்படிங்கிறதுக்காக கொடுக்குறாங்க. ஆனால் இப்போ நாங்கள் பார்க்குறோம், இங்கே ஒவ்வொரு டைமும் பார்க்குறோம், கொடுக்குற அன்னதானம் வந்து மக்கள்கிட்ட முழுமையாக சேர்றதே இல்லை. வாங்கி வாங்கி டேஸ்ட்டுக்கு அங்கங்கே வச்சுட்டு போயிடுறாங்க. இதை வந்து ஒரு சிலர் மக்கள் வந்து இதை பண்ணுறாங்க. தயவுசெய்து அதை பண்ண வேணாம். ஏன்னா பசியோட வரவங்களுக்கு இந்த அன்னதானம் வந்து கரெக்டாக போக மாட்டேங்குது. பசியோட உண்மையாக வரவங்களுக்கு இல்லைன்னு சொல்கிற மாதிரி ஆயிடுது. அது கொடுக்குறவங்களுக்கும் மனசு கஷ்டமாகுது. நீங்கள் வாங்கி வேஸ்ட் பண்ணுறவங்களுக்கும் இந்த கண்டிப்பாக இதோட அந்த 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 கர்மா வந்து உங்களை சேரும். அதனால கொஞ்சம் பாருங்க, முடிஞ்ச வரைக்கும் வாங்கி வேஸ்ட் பண்ணாதீங்க. தேவைன்னா கொடுக்கறதுக்கு இங்கே நிறைய பேர் இருக்காங்க. அதுக்காக தான் வந்து இவ்வளோ பேரும் வந்து அந்த டைமாக பார்த்து பார்த்து உங்களுக்கு பசியாற்ற வராங்க. அதை நம்ம ஏன்டா கொடுக்குறோம்னு யோசிக்க வைக்காதீங்க. தயவு செய்து ஒரு சிலருக்கு மட்டும்தான் இது, வேஸ்ட் பண்ணாமல் ஃபுட்டை தயவு செய்து கரெக்டாக வாங்கி வேணும்னா வாங்கிக்கோங்க. நன்றி.